ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்கள். நம்ம போன்ற ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். எங்க வருஷம் வருஷம் பலன்கள் சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஒருத்தவங்க எனக்குன்னு இருக்க ஆசை கொஞ்சம் தாங்க, ஒரு பத்து ஆசை தான், அந்த ஆசை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்காதா அப்படின்னு ஏக்கமும் இருக்கும். கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெற்றி பெறணும்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும்?
கடகராசி வெற்றி முகம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எல்லாரும் தாயை போற்றணும். கடகராசியில் பிறந்தவர்கள் தாயினுடைய பொற்பாதம் பணிந்து முதல் நாளே ஆசீர்வாதம் வாங்கி தானாக சுயமாக நல்லவை கெட்டவை அனைத்தையும் சிந்திக்கும்படியாக ஒரு குருவாக இருந்து சனி பகவான் படிப்பனையை கொடுத்து பின் கொடுப்பனையை கொடுக்க இருக்கிறார். நோயிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். எதிர்பாராத சுப செலவுகள், நல்ல செலவுகள் எல்லாம் ராகுவினால் உண்டாகும். கேது பகவானாலதான் நீங்க ஒரு இடைஞ்சலுக்கு ஆளாவீங்க. அதுக்கு வழிபாடு முறைகள் இருக்கு, அதை நீங்க ஈஸியா கடைபிடித்துக்கலாம். மந்திர முறைகள் இருக்கு, தற்காத்துக் கொள்ளலாம். அப்ப இவங்க அந்த குருவோட அருள் வேணும் அப்படிங்கறக்காக நிறைந்த பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அப்ப சந்திரன் அம்சமாக பெற்ற தாயினுடைய அம்சத்தை பெற்ற நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு அரிசி சிப்பமாவது வாங்கி கொண்டு போய் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் அருட்பெருஞ்சோதி திருமந்திரத்தை சொல்லி வந்தாலே இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் வெளியூரில் வசிப்பவர்களோட ஒரு ஜோதியை ஏற்றி ஜோதி ஜோதி ஜோதி.
சுகமே சொல்லையா,
சுகமே சொல்க ஐயா. குரு வாழ்க, குருவே துணை.
பார்க்கிற உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் தோணும், இல்லைன்னா ஒரு புத்தி யோசிக்கும். என்னன்னா அடிக்கடி சுகமே சொல்வ சொல்றாங்க, ஒவ்வொரு ராசிக்கு முன்னாடி இதை சொல்றாங்க, தனித்தனியா எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு கண்டென்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
இத்தனை நாள் நம்ம எத்தனை வருஷ பலன்களை பார்த்துருக்கலாம். ஐயா வருஷ பலன் நிறைய சொல்லிட்டாங்க.
ஆமா.
ஆனா வெற்றி பெறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டப்ப இவ்வளவு டீட்டெயிலா என்னென்ன பயிற்சி வருது, அந்த பயிற்சி இந்த வருடத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போகுது, அந்த பலனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பரிகாரம், ஒரு மந்திரம் அப்படின்னு நம்ம நேரில் கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா. குரு வாழ்க, குருவே துணை.
இப்ப நம்ம பார்க்க போற ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெற்றி பெறணும்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும் ஐயா?
அருமை. கடகராசி சந்திர பகவானை அம்சமாக பெற்றவர்கள் ஒரு சர ராசி அப்படின்னு சொல்றோம். தாய்மையான உள்ளம், இரக்க சுபாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி, சித்தர்களால் வர்ணிக்கப்படக்கூடிய ஒரு ராசி. காலபுருஷ தத்துவம்னு சொல்லக்கூடிய மேஷத்திற்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகபோகங்களை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ராசி ஆச்சுங்களா. சந்திரனுடைய அம்சம் பெற்ற ராசி. ஆனா பாருங்க, சனி பகவான் கடந்த ரெண்டரை வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துச்சுன்னு சொன்னா ரெண்டரை வருடங்கள் பூர்த்தி அடையுது. இதுல ஒரு குருவாக இருந்து இந்த உலகத்துல எந்த யூனிவர்சிட்டியிலையும் படிக்காத ஒரு பாடம், யாரும் கற்றுக் கொடுக்காத ஒரு பாடம், தானாக சுயமாக நல்லவை கெட்டவை அனைத்தையும் சிந்திக்கும்படியாக ஒரு குருவாக இருந்து சனி பகவான் படிப்பனையை கொடுத்து பின் கொடுப்பனையை கொடுக்க இருக்கிறார்.
அவ்வளவு ஒரு பெரிய படிப்பனையை அவர்கள் கற்றிருப்பாங்க. இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால, அஷ்டம சனியினுடைய ஒரு தாக்கத்தினால, போதும்டா அப்பா, மற்ற கிரகங்கள் எங்க மாறினாலும் எனக்கு பிரச்சனை இல்லப்பா, சனீஸ்வர பகவான் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாருன்னா போதுமையா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஏனால் கடகராசிக்கு ஏழுக்குடைய மாரக ஸ்தானாதிபதி, எட்டாம் இடத்து அவமான ஸ்தானாதிபதி, அவமானங்களை தேடிக்கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்றது வந்து இவர்களுக்கு கடும் துயரமாக, இவங்களுடைய எந்த முடிவுமே வெற்றி பெறாம எல்லா துறையுமே ஒரு தயக்கம், தடை, அவமானம், உழைப்புக்கு தகுந்த வருமானம் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இப்ப அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஒன்பதுல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள ஒரு மத்தியம பகுதி மார்ச் மாதத்திலேயே வருடம் தொடங்கி சில மாதங்களிலேயே அவர்களுக்கு பெயர்ச்சி பெறுறார். அதுவே பெரிய நன்மை. பாக்கிய சனி என்று சொல்வார்கள். புலிப்பாணியா சொல்றார், கனமுள்ள நவமாறு லாபத்தில் கதிர்மைந்த நமறைய விதி தீர்க்கம் தனமுண்டு விதிர்தோஷம் சத்துருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம். ஒன்பதுல சனீஸ்வரன் வந்துட்டாரா அரசனுக்கு நிகரா வாழ்வையான்னு சொல்றாங்க. அப்ப நம்ம கடகராசி உறவுகள் என்ன சொல்றாங்க, அரசனுக்கு நிகரா எனக்கு ஒண்ணும் வரலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற பிரச்சனை இல்லாம இருந்து போரா போகும் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயம்.
அப்ப எட்டாம் இடத்தை விட்டு அவர் கடந்து போயிடுறாரு. அது ஒரு பெரிய நன்மை. இன்னொன்னு ஒண்ணு வருது, என்ன அப்படின்னு சொன்னா, சனீஸ்வர பகவான் நகர்ந்துட்டு ராகு பகவான் அப்படியே கீழே வர்றார். ராசிக்கு எட்டிலே ராகு பகவான். சரி, அது கூட பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. கேது பகவான் கன்னியிலிருந்து அப்படியே மேலே ஏறி ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், தனம், பொருளாதாரம். இப்பத்தானையா நல்லதை சொன்ன, ராசிக்கு ஒன்பதுல சனீஸ்வரன் போறாரு நல்லதுன்னு சொன்னேன். அப்படியே ராகு ரெண்டா எட்டாம் இடத்துக்கு வர்றாரு, கேது ரெண்டாம் இடத்துக்கு வராதுங்கிறது நமக்கு துன்பம் தானே. எட்டாம் இடங்கிறது திரும்பவும் ஒரு அவமானத்தை சொல்ற இடம் தானே. எட்டாம் இடங்கிறது கலத்திர வாழ்க்கை, மாங்கல்ய பலம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் தானே. எதிர்பாராத தன நஷ்டங்கள், எதிர்பாராத தன லாபங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் தானே. ரெண்டாம் இடங்கிறது குடும்பம் தானே, குடும்பத்தை வந்து அமைக்கக்கூடிய இடம் தானே, காசு புழங்கக்கூடிய இடம் தானே. இந்த இடத்துல ரெண்டு சர்ப்ப கிரகங்கள் வந்து உட்கார்றது திரும்பவுமா இன்னும் அது எம்பிட்டு நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கவலையில இவர்கள் இருந்தாலும், இந்த இடத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறார். இந்த இடத்தை வந்து இவர்களுக்கு பக்குவப்படுத்தி பிரச்சனைகளிலிருந்து தவிர்ப்பதற்கு சில வழிபாடுகள், தான தர்ம முறைகள் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற தொந்தரவுங்கிறது ஒரு நீண்ட பயணம். நீங்க படிக்கட்டுல தொங்கிட்டு போறீங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் படிக்கட்டுல வாழ்வா சாவான்னு நின்னுகிட்டு போறீங்க, எட்டஞ்சலா நின்னுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது சனி பகவான் கொடுக்கக்கூடிய துன்பம். ராகு பகவான் அப்படிங்கிறது கண்டக்டர் பார்த்து அவரை உள்ள ஏத்தியா, ஃபர்ஸ்ட் நடுவுல வாயா, எங்கிட்டு சேஃப்டியா நில்லையா, ஃபர்ஸ்ட் கீழே கீழே விழுந்துராதையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இடையில கொஞ்சம் வாய்ப்புகளை கொடுத்து கொடுத்து கொஞ்சம் மூச்சு விடுவதற்கான சூழ்நிலைகளை கொடுப்பதா ராகு கேது. ராகு கேது ஒரே கழுத்தை பிடிக்க மாட்டாங்க, அப்பப்ப சில யோகங்களையும் போகங்களையும் கொடுப்பாங்க. சனீஸ்வரன் ஏறி உட்கார்ந்துகிட்டாருன்னா உச்சி குடுமியை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த உச்சி குடுமி பிரச்சனையிலிருந்து விலகுறீங்க, அது பாக்கியம். ராகு ரெண்டாம் இடத்தில் வந்தாலும் கூட, பகவான் வந்தாலும் கூட, உங்கள் கடக ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சில மாதங்களிலேயே மிதுனத்துக்கு வந்துடுறார்.
ராசிக்கு பன்னெண்டுல மறைஞ்சாலும் கூட அவர் ஆறாம் இடத்து அதிபதியாக வந்து பன்னெண்டில் மறைவது நல்லதுதான். பாக்கியத்திற்கு கேந்திரம் பெறுவது நல்லதுதான். தன்னுடைய பார்வை பலத்தால் ராகு பகவானை பார்த்துறார். ஒன்பதாவது பார்வையாக அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப எட்டில் ராகு பகவான் இருந்தாலும் கூட குருவினுடைய அந்த பார்வை பலனால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களில் இருந்து நீங்கள் சேஃபா வந்துடுறீங்க. குரு அதிசார பெயர்ச்சி, குரு வக்ரம் இதெல்லாம் தாண்டி கூட இந்த வருடத்தில் சில மாதங்களில் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் ராகு பகவானால் இருக்கு. வெளி நட்புகள்லாம் கிடைக்கும், நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும், அந்நியர்களால் ஆதாயங்கள் கிடைக்கும், இதுவரை விட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும், தடைபட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும், வெளிநாடு தொடர்புகள் எல்லாம் ஏற்படும், வெளியில இருந்து வரக்கூடிய வருமானங்கள்லாம் வழங்கும், நீண்ட காலங்கள் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்கும், படிப்புல விருத்தி ஏற்படும், முதுமைக்கு ஒரு நல்ல வழிகள் கிடைக்கும், நோயிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், எதிர்பாராத சுப செலவுகள் நல்ல செலவுகள் எல்லாம் ராகுவினால் உண்டாகும். இது ஒரு பாக்கியம். அடுத்து கேது பகவான் வாக்குஸ்தானத்துல இருக்கிறார். வார்த்தையில ரொம்ப பத்திரமா இருக்கணும். இவங்க வந்து மனசுல இருந்து சிந்திக்கக்கூடிய ஆட்கள். அதுல கடகராசியில பிறந்து சந்திரன் வந்து தேய்பிறை அம்சத்துல தேய்பிறை சந்திரனாக இருந்தால் சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். வளர்பிறை சந்திரனாக இருந்தா உணர்ச்சி வசப்பட மாட்டாங்கன்னு சொல்லு, கொஞ்சம் யோசிச்சு திரும்பவும் உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். அன்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்குறங்கிற பேர்ல வாக்க கொடுத்துட்டு நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு சொல்லி சொல்லி வழியேக்க போய் மாட்டிக்கிடுவாங்க. அப்ப வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதனால வாக்கு கொடுப்பதுல, பேசுறதுல, சொல்றதுல கவனமா இருக்கணும். நான் பார்த்துக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கேது பகவான் கனகச்சிதமாக பிடித்து கொண்டு அந்த கொடுத்த வாக்குக்காக செல்வங்களை எல்லாம் சுரண்டி விடுவார்.
ம்.
அந்த இடத்துல கேது பகவான் இருப்பதுங்கிறது சுருங்க செய்வது, உங்கள் செல்வாக்குகளை சுருங்க செய்வது. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் பொழுது வாக்குல கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தைகளுடைய படிப்புல மெமரியில சில பிரச்சனைகள் வரும், அதுல கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் சூரிய பகவானுடைய வீட்டுல கேது பகவான் இருக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் கோளாறு, கண் பிரச்சனை, அதிகமா மொபைல் பாக்குறது, அதிகமா உஷ்ணத்தை உடம்புல ஏத்திக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. குளிர்ந்த பதார்த்தங்கள், ரெண்டு நேரம் குளிக்கிறது, ஏன்னா கடகம்ங்கிறது சந்திரனை அம்சமாக கொண்டது. ரெண்டு நேரம் குளிக்கிறது, முடிஞ்சா மழை தண்ணீர்ல மழை நீர்ல அடிக்கடி நனைஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஜலதோஷம் இருந்தா கூட கொஞ்சம் மூலிகைகளை சாப்பிட்டு வைத்திய முறைகளை கடைபிடித்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இருந்தாலும் கூட சூரியன் வீட்டுல வந்து கேது பகவான் அமர்வது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். மூலாதார சூடு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
எண்ணெய் குளியல் பண்ணவங்க
தாராளமா பண்ணலாம் சுவாமி. ஒன்பதுல பாக்கிய சனி இல்லையா, குருவோட வீட்டுல இருக்கிறதுனால தாராளமா பண்ணலாம். அடுத்தது குரு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, அதனால பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா குருவோட பார்வை எங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் நான் குரு பயிற்சியோட பலன்கள் பலாபலன்கள் எப்படி இருக்குங்கிறத துல்லியமா சொல்றேன். ஆக கடகராசி வெற்றி முகம்தான்.
நிச்சயம்.
சனீஸ்வர பகவானால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ராசி. ராகு பகவானால் சில தொந்தரவுகள் இருந்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவீர்கள் இருக்கிறதுனால.
குரு பார்வை இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ம்.
கேது பகவானாலதான் நீங்க ஒரு இடைஞ்சலுக்கு ஆளாவீங்க. அதுக்கு வழிபாடு முறைகள் இருக்கு, அதை நீங்க ஈஸியா கடைபிடித்துக்கலாம். மந்திர முறைகள் இருக்கு, தற்காத்து கொள்ளலாம்.
நிச்சயமா சாமி, சொல்லுங்க சாமி.
அப்ப கடகராசி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனை அம்சமாக கொண்ட ஒரு ராசியா இருக்கிறதுனால இவர்கள் பௌர்ணமி அன்னைக்கு குரு பன்னெண்டுல மறைஞ்சிடறார். குருனா என்ன? ஒரு ஆசான், ஒரு வித்தையை சொல்லிக் கொடுப்பவர், உங்களுக்கு ஒரு ஞானத்தை போதிக்கிறவர். அந்த குரு வந்து பன்னெண்டுக்கு போறார், புதனுடைய வீட்டுக்கு போறார். அப்ப இவங்க அந்த குருவோட அருள் வேணும் அப்படிங்கறக்காக ஒரு பௌர்ணமி அன்னைக்கு, நிறைந்த பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சித்தர்களுடைய வழிபாடுகளை மேன்மைப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுக்கு நீங்க காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய அந்த குடிக்கக்கூடிய அந்த காஃபியோ டீயோ பாலோ ஏதோ ஒண்ணு, அதை அந்த கடும் குளிர்ல மூணு மணிக்கு அந்த பசு மாட்டுக்கு அடியில உட்கார்ந்து காம்பின் அடியில கொசுக்கடியில கறந்து, இன்னைக்கு தான் நாங்க ஆவின் பால் பாக்கெட் வாங்கிடலாம்னா அங்க கொடுக்கறது யாரு
ம்.
யாருன்னு இருக்கு இல்லையா? அந்த பாலை பத்திரமா கொண்டுட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பாத்திரத்துல கரெக்டா ஊத்திட்டு போற ஒவ்வொரு பால்காரர்களும் அந்த பாலை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. அந்த மழையில பனியில குளிர்ல அதிகாலையில எந்திரிச்சு நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வெளியில வந்து அந்த வாளியில ஊத்தி வச்சுட்டு போறாங்களே, அவர்களுக்கு எந்த கடனையும் இந்த வருஷம் வைக்கவே கூடாது. நீங்க
ம்.
அவர்களிடத்துல கடன் பாக்கியே இருக்கக்கூடாது. இல்லையா? பாலுக்கு கடை வாங்கக்கூடாது சாமி. கடகராசி அந்த தினசரி கூட கொடுத்துடலாம், இல்ல பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பெண்டிங் இல்லாம கொடுத்துடணும். முதல்ல வீட்டுல அழுக்கு துணிகளை சேர்க்க கூடாது.
ம்.
சந்திரனுடைய அம்சம் துணி எப்பயுமே பியூரா வச்சுக்கணும். அதுக்கடுத்து கறவை மாட்டிலிருந்து பால் கறந்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பால்காரரும் சந்திரனுடைய அம்சமே. இந்த ஊனுடம்பு இன்றைய நிலைத்து நிற்பதற்கு தன்னுடைய ரத்தத்தை பாலாக சுரந்து கொடுத்த தாயும் சந்திரனுடைய அம்சமே. அந்த தாயை தள்ளி வச்சாலோ, அந்த தாய்க்கு உதவி செய்யாமல் இருந்தாலோ, அந்த தாயை துன்பப்படுத்தி நீங்கள் எங்கு போய் கோடீஸ்வரனா இருந்தாலும் விமோசனமே பெற முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எல்லாரும் தாயை போற்றணும். கடகராசியில் பிறந்தவர்கள் தாயினுடைய பொற்பாதம் பணிந்து முதல் நாளே ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அடுத்ததா இந்த பாலை சுரந்து கொடுக்கக்கூடிய அந்த பசு இருக்கு பாத்தீங்களா, காம தேனு, அத வழிபாடு பண்ணி மதித்து பசுவதை செய்யவே கூடாது. அடுத்து உங்களுக்கு ரெண்டுல கேது இருக்கிறதுனால பிற மத வழிபாடுகளை துஷ்பிரயோகம் செய்யவே கூடாது. ஏன் சாமி உயர்ந்தது, உங்க சாமி மட்டமானது, ஏன் மதம் உயர்ந்தது, உன் மதம் மட்டமானதுன்ற யாருடைய புனிதத்தையும் கெடுக்கவே கூடாது. குரு பன்னெண்டுல மறைஞ்சதுனால.
அந்த புனிதத்தை கெட்டோம்னா குரு கொஞ்சம் எதிர்மறையா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். இதை சிறப்பா அவர்கள் கடைபிடிக்கணும். அடுத்து சந்திரனுடைய அம்சம் பெற்ற குணசீலத்தில் இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கடாஜலபதியை இவர்கள் வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து ராகு கேது அப்படின்னாலே உருவம், மனித தலை பாம்பு உடல், பாம்பு தலை மனித உடல். அதனாலதான் கொஞ்சம் உருவம் மாற்று தெய்வங்கள் எல்லாமே, வராகி தேவியாக இருக்கட்டும், விநாயகர் பெருமானாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ராகு கேதுவினுடைய அம்சம்னு சொல்றோம். அப்ப குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரோடு, அந்த இடத்துல சிங்கமுனரிங்கிற இடத்துல முத்து வடுகநாத சுவாமி என்று ஒரு சித்தருடைய ஸ்தலம், அற்புதமான ஐயாவினுடைய ஸ்தலம் இருக்கு. வாத்தியார் ஐயா கோயில்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் அங்கே நல்ல அபிஷேகங்கள் தினசரி நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு இரவு பொழுதுல நல்ல அபிஷேகம் நடத்தி அன்னதானங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அது முழு பௌர்ணமிங்கிறது சந்திரனுடைய அம்சம், முழு நிலவினுடைய அம்சம். அன்றைய நாள்ல ஐயா வந்து வராகியினுடைய மிகப்பெரிய தீவிர பக்தர். ஐயாவே வராகி ரூபமாக காட்சி தருகிறார். அப்படிப்பட்ட ஸ்தலத்திற்கு இந்த ஆண்டு இவர்கள் அடியெடுத்து கண்டிப்பாக வைக்க வேண்டும். சிங்கமனரில் இருக்கக்கூடிய வாத்தியார் ஐயா கோயில், முத்து வடுகநாதர் ஐயா என்ற கோவில் பௌர்ணமி அன்று சென்று வருவது சிறப்பு. நீங்க ஒரு பௌர்ணமி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களால போகாம இருக்கவே முடியாது சுவாமி. நான் தூரம் தொலைவில் இருக்கேன்னாலும் நீங்க வந்து மனமுருகி வேண்டினாலே ஐயாவினுடைய அருள் கிடைக்கும். அந்த கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு, பால் வாங்கி கொடுப்பது சிறப்பு. அந்த பிரசாதம் உங்க வீட்டுல இந்த வருஷம் வந்து இருக்கணும், இது சிறப்பு. அதே போல கடகராசியில் பிறந்தவர்கள் நிறைய இன்னைக்கு வள்ளலார் மடம் இருக்கு. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் ஐயாவினுடைய அந்த உபதேசத்தின்படி இன்றும் அணையா அடுப்பு வடலூரிலே இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்திலையும் தர்மசாலைகள் இருக்கு. சந்திரன்னா அரிசி, ஒரு அரிசி சிப்பமாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி புத்தாண்டுல அந்த ஒரு மாதத்துக்குள்ள உங்களால முடிந்தது ஐந்து கிலோவோ பத்து கிலோவோ ஒரு சிப்பமோ நூறு சிப்பமோ வள்ளலார் ஐயாவினுடைய தர்மசாலையிலே பசி பிணி நீக்கக்கூடிய அந்த தர்மசாலையிலே வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய இருக்கிறதுலேயே பெருந்துயர் பெருந்துன்பம் ஒருவனுக்கு ஏற்படக்கூடிய பசி துன்பம். அப்ப சந்திரன் அம்சமாக பெற்ற தாயினுடைய அம்சத்தை பெற்ற நீங்கள் அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு அல்லது இந்த வருடத்திலே முதல் ஒரு வாரத்திற்குள்ளாகவே ஒரு அரிசி சிப்பமாவது வாங்கி கொண்டு போய் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய தர்மசாலையிலே கொடுத்து வர வேண்டும். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருள் பூரணமாக கிடைத்து இந்த வருடம் முழுவதும் ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுகளால் ஏற்படக்கூடிய தாக்கமும் உங்களுக்கு குறைந்து குரு மறைந்தாலும் கூட அந்த ஆண்டவர்களுடைய அருளால் குரு அருளால் திருவருள் உண்டாகி சகல செல்வங்களையும் பெற்று அஷ்டம சனியிலிருந்து விடுபட்ட நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியை பெற்று நீடூடி வாழ்வீர்கள், தலைமுறைக்கும் செல்வம் சேர்ப்பீர்கள்.
நிச்சயமா எல்லா ராசிக்கும் ஒரு மந்திரம் சொல்லுவீங்க, கடக ராசிக்கு என்ன மந்திரம்?
கடக ராசி முழுக்க முழுக்க சந்திரனை அம்சமாக பெற்ற ஒரு ராசி, அன்னதானத்திற்கு பெயர் பெற்ற ஒரு ராசி. எனவே இந்த ராசிக்காரர்கள் அருட்பெருஞ்சோதி திருமந்திரத்தை சொல்லி வந்தாலே இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். வீட்டுல ஒரு ஜோதி ஏற்றி வெளிநாடு வெளிமாநிலத்தில் வெளியூரில் வசிப்பவர்களோட ஒரு ஜோதியை ஏற்றி ஜோதி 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 சுயம் ஜோதி ஜோதி ஜோதிபரம் ஜோதி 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 அருள் அப்படின்னு ஒரு பாராயணம் இருக்கு. முழுவதும் படித்தால் கேட்டால் நல்லது. இல்லை என்றால் ஐயாவினுடைய மகாமந்திரம் என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி தென்னாடுடைய சிவனையே போற்றி எல்லாம் மனமுருகி நினைத்து வேண்டிக்கிட்டாலே இந்த ராசி அவ்வளவு செல்வங்களை பெறுவார்கள்.
நிச்சயமாங்க. இந்த அன்னாபிஷேகம் சொல்றாங்க இல்லையா, அது இப்ப நீங்க சொல்றதுனால நான் கேட்கிறேன்.
ஆமா சார், தாராளமா பண்ணலாம், பார்த்து வர்றது ரொம்ப சிறப்பு சாமி.
கடகராசிக்காரவங்க பார்க்கலாம். உம் ரொம்ப அருமையா அழகா அவங்களுக்கு விளக்கம் சொன்னீங்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்றேன்.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.